திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சகுந்தலாவே வந்து கல்யாண மண்டபத்தையே விட்டு வெளியில் போக சொல்லிட்டார் நம்ம கௌதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சகுந்தலா லட்சுமணன் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இல்லாத போலாத இழுப்பே நத்தியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. உடனே லட்சுமணன் வந்து சொல்கிறாரு, என்ன சிக்கு ஒரே வெக்கையாக இருக்குது, இதெல்லாம் எப்படி பண்ணுறது, என்ன உன் மகன்கிட்ட என்ன ஏதுன்னு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, என்ன கௌதம் நம்மகிட்ட சொல்லியிருந்தா நம்மளாவது வந்து ஒரு நல்ல மண்டபத்தை பார்த்துருப்போம், நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய மண்டபத்தை பார்த்தா தான் நல்லாயிருக்கும், இவங்ககிட்ட சொல்லி நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா அந்த மண்டபத்தில் வந்து கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல. இன்னும் 2 மணி நேரம் வந்து இந்த மண்டபத்தில் நான் எப்படி தான் இருக்க போகிறேன்னு தெரியல. உன்னைய நம்பி இந்த மண்டபத்தை நம்பி நான் வேறு என் ரிலேட்டிவ் சொந்தக்காரங்க எல்லாத்தையுமே வர சொல்லிட்டேன். கடைசியில் அவங்கெல்லாம் என்னோட மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை எல்லாத்தையுமே வந்து அங்கிட்டு வந்து ராமகிருஷ்ணனா அவங்க மனைவி ரேணுகாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நம்மளால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி மாப்பிள்ளைக்கிட்டே போய் வந்து நம்ம மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து அந்த இடத்துல வேர்வையெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை தயவுசெய்து வந்து எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு மாமா, ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லை நாங்கள் வந்து உங்களுக்கு நல்ல மண்டபம் தான் புக் பண்ணணும்னு நினச்சோம், ஏசியோடு தான் என் பொண்ணு கேட்டா, நானும் இந்த மண்டபத்தில் வந்து கேட்டப்போ ஏசியெல்லாம் நல்லா ஒர்க் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்துக்கிட்டோம்னா ஏதோ குளறுபடி பண்ணுறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அதனால் தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடா என்ன சார் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு நீங்கள் இப்படி ஒரு மண்டபம் பார்த்து இவ்வளோ பார்த்து பண்ணுறதே பெருசு. ஏன்னா நாங்கள் பணக்காரங்க, நாங்கள் வந்து சம்பாதிக்கிறதில்ல பல கோடி சம்பாதிக்கல, ஒரு சில கோடியை கல்யாணத்துக்கு வந்து செலவு பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது மொத்தமாகவே வந்து உங்களோட பொண்ணுக்காக அந்த மண்டபத்துக்கும் அந்த கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் முன்னாடி நிற்கும் போது நீங்கள் தான் சார் கிரேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks தம்பி, என்னோடய பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே வந்து என்னை தான் தம்பி குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் தான் இதை பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கௌதம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இங்கே நான் சொல்கிறத எல்லாருமே கேளுங்க, இந்த மண்டபத்தில் வந்து இங்கே தான் என்னோடய கல்யாணம் நடக்க போகுது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்கே இருங்க, இல்லைன்னா இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் போங்க, என் கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஆசைப்படுறவங்க மட்டும் இந்த மண்டபத்தில் இருங்க, இல்லைன்னா நீங்கள் கிளம்பிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சகுந்தலா பார்த்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சகுந்தலா வந்து அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சகுந்தலாவோட அத்தை இருக்காங்களா, அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன சகுந்தலா உன் பையனே சொல்லிட்டான், இந்த கல்யாணத்தை பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க அவனோட கல்யாணத்து மேலே ஆசை இருக்கிறவங்க மட்டும் இருக்க சொல்லிட்டான், இல்லாதவங்க வெளியில் போங்கன்னு சொல்லிட்டான், இப்போ நீ என்ன செய்ய போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த ஏசியா முக்கியம், எனக்கு வந்து என் பையனோட கல்யாணம் தான் முக்கியம், அதனால் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த மண்டபத்தில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.